இந்த அவசரமான உலகத்தில் காலையில் எழுந்த உடனேயே அவங்க அவங்க அவங்களுடைய அவசரமான வேலைகளை அவசர அவசரமாக செஞ்சுட்டு இந்த முகத்துக்கு மட்டும் என்னென்ன அலங்காரம் பண்ணணுமோ அது அத்தனையும் பண்ணிடுவாங்க. ஆனால் உடம்புல முக்கியமான அங்கம் ஒன்று இருக்குது, என்ன தெரியுங்களா? நமக்கு நம்மளோட, அதாவது இந்த உடம்பை தாங்கி பிடிக்கக்கூடிய கால். அந்த கால்களை சுத்தம் பண்ணுவதற்கோ, காலை வந்து நல்லா வந்து சுத்தமாக அலம்புறதுக்கோ வந்து நேரம் இருக்காது. இதைய முக்கியமாக வந்து கால் பகுதிக்கு காரகன் யார் அப்படின்னு சொன்னோன்னா சனி பகவான் தான். காலை பாதத்தை சுத்தமாக வைத்து கொள்ளவில்லை என்றால் கால் வலி, அதே போல் அடிவயிறு மண்ணீரலை சுத்தமாக வச்சுக்கலைன்னா நிச்சயமாக கால் வலி வரும்.